உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஏன் மாந்திரீகம் பண்ணணும்னா சுடுகாட்டுக்கு தான் போகணுமா? அங்க அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்கு அங்க?
எந்த இடத்துல இங்கேயே உக்காந்து கூட பத்து பேர் குணப்படுத்திட்டு போயிடுவாங்க. என்னுடைய இது வந்து எப்படின்னா, நான் உக்காந்த இடத்துல நான் உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, எந்த தெய்வம் கூப்பிட்டாலையும் இங்கேயே வந்து பிரச்சனை சரி பண்ணிட்டு போயிடுவோம். அங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தா அது ஒரு கட்டமைப்பு அமைச்சு அந்த இடத்துல பண்ணும் போது அது எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்.
இப்ப காசுக்காக தான் அங்க போய் பண்றதா?
சில பேர் காசுக்காக தான் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த நான் தான் இங்கேயே பண்ணுறேன்ற. நீ கரு மாந்திரிகம் பண்ணால் எத்தனையோ பேர் மையானன்னு சொன்னவங்க, மையான சாம்பலில் மைய எடுத்தவங்க, எண்ணெயில் மைய எடுத்தவங்க, அவங்க குடும்பம் போய் பாருங்கள் நடுத்தெருவு தான் இருக்கும் அந்த மந்திரவாதி குடும்பமே.
இரவு நேரத்துக்கும் மாந்திரீகத்துக்கும் அப்படி என்ன ஒரு தொடர்பு இருக்கு?
நாங்கள் எவ்வளோ பெரிய ஏவல் எனக்கட்டும், பேய் எனக்கட்டும், பிசாசு எனக்கட்டும், எதை வந்தாலும் சரிங்க, பதினொன்றுலேருந்து ஆறு மணியோட சரி, நாங்கள் பகல்லையே பண்ணுறோம்.
பேயெல்லாம் நைட்ல தானே சார் வரும், அப்பதானே வரும், பகல்ல கூப்பிட்டா வருமா?
ஏன் வராது என்ன? இப்போ பகலில் கூட தான் நான் பேய் என் ரூமுக்கு வந்தோடனே ஆடுது.
ஏன் பேயெல்லாம் கொண்டு போயிட்டு புளிய மரத்துல பர்டிகுலரா அடிக்கிறீங்க? அந்த மரத்துக்கும் பேய்க்கும் அப்படி என்ன தொடர்பு சார்?
புளிய மரம் வந்து ஸ்தம்பிக்கும், அது இயற்கையாகவே வந்து ஸ்தம்பன சக்தி. அதுக்கு புளிய மரத்தில் போயிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் உக்காந்து மூச்சு அடப்பு வரும் பாருங்க, இயற்கையாகவே.
இப்போ எனக்கே வந்து பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னா என்னோட நடவடிக்கையெல்லாம் எப்படி இருக்கு?
ஓ இவன் சாமியார் இவன் நம்மளை ஓட்டுருவானா, எப்பா இவன் அடிச்சிருவான்ட்டு பயந்துன்னு ஆட ஆரம்பிச்சிடும். நான் போகிறேன். பேய் பிடிச்சவங்கெல்லாம் போய் சாமியார் கிட்ட தான் இது பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது. நீங்களே கூட அந்த பேயை மக்களே கூட ஈஸியாக ஓட்டலாம். அதுக்கு வந்து பார்த்தோன்னா,
ஆதன் ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம aanmeegam சேனல்ல aanmeegam ரீதியாக நிறைய தகவல்களை பார்த்தும் தெரிஞ்சுக்கிட்டும் வரோம். அதன் மூலமா நமக்கு நிறைய தீர்வுகளும் தெளிவுகளும் கிடைச்சிருக்கு. அந்த வகையில இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்கிறாங்க மாந்திரீக குருஜி வேலுசாமி அவர்கள். வாருங்கள் பேசுவோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாந்திரீகம் அப்படியெல்லாம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கிற இடம் வந்து சுடுகாடு தான். ஏன் மாந்திரீகம் பண்ணணும்னா சுடுகாட்டுக்கு தான் போகணுமா? அங்கே அப்படி என்ன ஒரு சிறப்பு இருக்கு அங்கே?
வந்து பார்த்தோன்னா சுடுகாடுன்றது வந்து நமக்கு வந்து எல்லாம் சுடுகாடாக தெரியுது. ஆனால் மாந்திரீகம் பண்ணுறவங்க வந்து பார்த்தோன்னா டக்குன்னு உடனே வேலை செய்யணும்னு அந்த இடத்துக்கு நாடி போகிறாங்க. அதே வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து வீட்லேயும் பண்ணலாம். இப்போ உண்மையான தெய்வம், இப்போ நாங்கள்லாம் பார்த்தோன்னா மையானத்துக்கே நான் போகிறதில்ல. வீட்லேயே உக்காந்த இடத்துலையே எந்த இடத்துல இங்கேயே உக்காந்து கூட பத்து பேர் குணப்படுத்திட்டு போயிடுவாங்க. என்னுடைய இது வந்து எப்படின்னா, நான் உக்காந்த இடத்துல நான் உண்மை இருக்குது, நேர்மை இருக்குது, எந்த தெய்வம் கூப்பிட்டாலையும் இங்கேயே வந்து பிரச்சனை சரி பண்ணிட்டு போயிடும் என்னுடைய இதில். ஆனால் முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு மயானத்தில் ஒரு இதை கொண்டு வந்து அங்கே போய் நல்ல பொம்மை பாவை இந்த மாதிரி செஞ்சு கொஞ்சம் உக்கரமாக பண்ணி மக்களை வந்து கொஞ்சம் இன்னும் இது பயன்படுத்தி, எப்படின்னா அவங்க வந்து இப்போ ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் கொடுப்பாங்க.
ம் ம்
இங்கன்னா அங்கன்னா ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்தா அது ஒரு கட்டமைப்பு அமைச்சு அந்த இடத்துல பண்ணும் போது அது எல்லாருக்கும் ஒரு பயம் வரும்.
ஓ, இப்போ காசுக்காக தான் அங்கே போய் பண்ணுறதா?
சில பேர் காசுக்காக தான் பண்ணுறாங்க. என்னை பொறுத்த நான் தான் இங்கே பண்ணுறேன்ற நீ இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க அந்த மாதிரி பண்ணிடுறாங்க.
ம்.
சில பேர் வந்து இன்னொன்று இப்போ நினச்சி பண்ணலாம், காசுக்காகவும் பண்ணுறாங்க சில பேர். சில பேர் தெய்வங்கள் இருக்கிற கோயில் தான் அதுவும். ஏன்னா மரணம் அந்த இடத்துல எல்லா ஆன்மாவும் போகும்போது அந்த இடத்துல தான் தெய்வங்கள் இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்கன்னா டக்குன்னு அங்கே வேலை ஆகட்டும் ஸ்பீடு ஆகட்டும்னு போயிட்டு அந்த இடத்துல இந்த பலி பூஜைகள் இதெல்லாம் பண்ணும்போது, ஏன்னா அக்கம் பக்கம் பண்ணால் அதை வந்து கேட்பாங்க, அடிப்பாங்க. யாரும் டிஸ்டர்ப் இல்லாமல் மயானத்தில் எவனும் தொந்தரவு இருக்காதுன்னு போய் அங்கே உக்காந்து பண்ணிடுறாங்க. ஏன்னா அங்கே உக்காந்து பண்ணும்போது யாருக்கும் டிஸ்டர்ப் யாரும் கேட்க மாட்டாங்க. திடீர்னு அடோடோ மயானத்தில் பூஜை பண்ணுறப்ப நமக்கு போனால் எதனா ஆயிரண்டு மக்களும் பயந்துன்னு கிட்ட போக மாட்டாங்க. அதனால தான் எல்லாமே மயானத்தில் போய் நிறைய மந்திரவாதிங்க போய் நாடுறது. ஆனால் எங்கே வேணாலும் மாந்திரீகம் பண்ணலாம். நீ வீட்டிலையும் பண்ணலாம், குடும்பத்திலையும் பண்ணலாம், வெளி உலகத்திலையும் பண்ணலாம். கரு மாந்திரீகம் செய்பவர்கள் மட்டும்தான் மாந்திரீகத்தில் அதிகமாக பண்ணுவாங்க. மூலிகையில் பண்ணுறவங்கெல்லாம் எங்கேனாலும் பண்ணலாம்.
கருமாந்திரிகம்னா?
கரு மாந்திரிகன்றது வந்து மனுஷனுடைய எலும்பு, அதோடைய எண்ணெய், அதில் எடுத்து ஒம்பது சாம்பல் பதினோரு சாம்பல் எடுத்து மைய அரைச்சி அதில் வந்து அந்த ஆத்மா வச்சு அங்கே பலி கொடுத்து மந்திரங்களை சொல்லி அதை பிரயோகம் பண்ணி அதை இது பண்ணுறது தான் கரு மாந்திரிகம். மூலிகையில் அப்படி கிடையாது. தலையை எடுத்துன்னு வந்து வேரை எடுத்துன்னு வந்து மைய அரைச்சி கோரஜனை கஸ்தூரி இதெல்லாம் போட்டு மைய அரைப்பாங்க. அதை அரைச்சி மூலிகையில் கொடுக்கறது. இது வந்து சுத்த மத்தமாக இருக்கும். அது கரு. இது வந்து என்னைக்கு நிரந்தரம். கரு வந்து இன்னைக்கு இருக்கும், நாளைக்கு திடீர்னு அப்படியே கூட மாறத்துக்கு வாய்ப்பு இருக்குது.
ஓ, அகைன்ஸ்டாவே நம்மளுக்கு எதிராகவே மாறிடும் இல்லைங்களா?
நிச்சயமாக கரு மாந்திரிகம் கரு பொருள் எடுத்து செய்கிறவங்க அத்தனை பேருமே நல்லா போய் பாருங்கள். கரு மாந்திரிகம் பண்ணால் எத்தனையோ பேர் மயானம்னு சொன்னவங்க, மயான சாம்பலில் மைய எடுத்தவங்க, எண்ணெயில் மைய எடுத்தவங்க, அவங்க குடும்பம் போய் பாருங்கள் நடுத்தெருவு தான் இருக்கும். அந்த மந்திரவாதி குடும்பமே அவங்க கிட்ட பணம் இருக்காது.
ஓகே. ம்
இல்லை அவங்க வீட்டில் அவங்க மனைவி விட்டு போயிடுவாங்க. இல்லைன்னா அவங்க பிள்ளைகள் ஏதாவது அடாதோடியோ ஒரு தண்ணி அடியோ இல்லை வேறு மாதிரியே அகோரமாக அட்டு கட்டுக்கேட மாட்டாங்க. இந்த மாதிரி தான் இருப்பாங்க. நீ நல்லா போய் ஒரு பத்து மந்திரவாதி பாருங்கள். அதே மூலிகையில எடுத்து நல்ல சாந்தமாக வசித்தன்மை இருக்கிறவங்க கிட்ட போய் பாருங்கள், அவங்களுக்கு எந்த சைடு எப்படி இருக்காது. குடும்பமும் நல்லாயிருக்கும், தெய்வமும் சாந்தமாக வந்து செஞ்சுட்டு போயிடும்.
ம்.
இவங்க எல்லாம் உக்கிரமாக பண்ணி பண்ணி இவங்களுக்கே வேட்டு வச்சுக்குவாங்க. அதனால் எப்பவுமே உக்கிரம் வந்து என்றைக்கும் ஆபத்து தான்.
சார், இந்த பொதுவாக அந்த மாந்திரீகம்லாம் பண்ணும்போது நீங்கள் எந்தெந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் மாந்திரீகம் செய்வீங்க சார்? எனக்கு தெரிஞ்சு மாந்திரீகம் அப்படின்னா எனக்கு தெரிஞ்சதை சொல்கிறேன். ஒருத்தங்களுக்கு வந்து கெட்டது செய்யணும், இந்த pilli sooniyam ஏவல் செய்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள். அப்புறம் நிறைய பேர்கிட்ட பேசும்போது கணவன் மனைவி சண்டையா, அவங்க ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணும், சேர்ந்து வாழணும், வசியம் பண்ணுறது, இதெல்லாம் தான் எனக்கு மாந்திரீகம் தெரியும். இதை தாண்டி நீங்கள் வேற என்னென்ன மாந்திரீகம் எல்லாம் பண்ணுவீங்க?
முக்கால்வாசி மாந்திரிகனாவே மக்கள் என்ன பண்ணுறாங்க, பயம் வந்துடுச்சு. காரணம் என்னன்னா, அந்த காலத்தில் மாந்திரினாவோடு மந்திரவாதிரா இவன் எதனா நமக்கு சூனி வச்சிருவான், கை கால் வர முடியும் பண்ணுவான், இப்படியே ஒரு கட்டமைப்பை உருவாக்கி உருவாக்கி இந்த மாந்திரிகத்தை ஒரு கெட்ட ஒரு இதை உருவாக்கிட்டாங்க. ஆனால் மாந்திரிகம் தான் இருக்கிறதுல உச்சக்கட்டம். எல்லாத்துக்கும் இதுதான், தெய்வங்களுக்கு மூலிகை எல்லாமே இதுதான். இந்த மாந்திரிகன்ற கலையில தான் அறுபத்தி நாலும் அதுக்குள்ளே தான் இருக்குது. இப்போ நாங்கள்லாம் வந்து பார்த்தோன்னா இந்த மாந்திரிகத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு மனிதனுக்கு வந்து என்ன குலதெய்வம் வேணும்னுவாங்க. அப்போ அந்த குலதெய்வத்தை வந்து இந்த மாந்திரிக முறையில் மூலிகை முறையில் வசியம் பண்ணி கொடுப்போம். அதே ஒரு கணவன் மனைவி பிரச்சனை இருக்குன்னுக்கா அதே மாந்திரிகத்தில் நாங்கள் மூலிகையை எடுத்து ரெண்டு பேர் கணவன் மனைவி வசியம் பண்ணிக்குவோம், தொழில் வசியம் பண்ணி கொடுப்போம்.
அதே மாதிரி என்ன பண்ணுவாங்க, ஒரு வீடு சுபச்சிருக்காது, என்ன சம்பாதிச்சாலும் அந்த வீட்டில் பணம் இருக்காது. அப்போ மாந்திரீகத்தில் நாங்கள் என்ன பண்ணுவோம், மூலிகை பட் அந்த தெய்வங்களை கூப்பிட்டு அதை ஆகர்ஷணம் பண்ணி அந்த வீட்டில் வச்சு தனவசியத்தை உருவாக்கி விடுவோம். அதே மாதிரி ஒரு கடை இருக்குது, அந்த கடையில் கூட்டம் வராத இருக்குன்னுவாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணுவோம், அதே மாந்திரீகத்தில் அந்த கூட்டம் வர மாதிரி ஜன தன வசியம் மோகன ஆகர்ஷன்ட்டு மூலிகையெல்லாம் போட்டு காப்பு கட்டி இவன் வசியத்துக்கு உண்டான தேவதை கணபதி லட்சுமி இவங்களை கூப்பிட்டு வசியம் பண்ணி கொடுப்போம். அப்போ அந்த கடை ஓஹோன்னு ஓடும். இந்த மாதிரி இன்னும் நிறைய படிப்புக்கு படிக்காதவ இருக்கிறாங்க பசங்க, அவங்களுக்கு என்ன பண்ணுறோம், வர வச்சு கல்வி வசியம் பண்ணி கொடுப்போம்.
ம்
அதே மாதிரி ஒரு பிள்ளை அடங்காமல் இருக்கிறாங்கன்னா அம்மாவுக்கு புள்ளியை வசியம் பண்ணி கொடுப்போம். மாமியார் மருமக சண்டை இருக்குன்னா அவங்க அடிச்சுக்க வரணும்னா மருமகளுக்கு பண்ணிக்க, இல்லை மாமியாருக்கு யாராவது ஒருத்தர் பண்ணிக்க பண்ணனா அதுவும் வசியம்.
ம் ம்
மாம மாமனார் மாமனார் சம்மந்தியும் கூட அடிச்சுக்குவாங்க, அவங்கள யாராவது ஒருத்தரை வசியம் போட்டு மூலிகைகளை பண்ணால் அதுவும் வசியம். இந்த மாதிரி வசியம்ன்று ஏகப்பட்ட இருக்குது. நிறைய விஷயங்கள் மாந்திரத்தில் ஏகப்பட்ட விஷயங்கள் இருக்குது. பணம் வர்றது, தொழில், உயர் பதவி கிடைக்கிறது, வெளிநாடு போகிறது, இந்த மாதிரி எந்த விஷயம்னாலும் மாந்திரத்தில் எல்லாமே பண்ணலாம். மூலிகையும் கணபதியும் வச்சு அஷ்டகர்மமும் பண்ணலாம்.
பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா அந்த மாந்திரீகம் பண்ணுறது, மந்திரம் செய்யறது, இதெல்லாமே இரவு நேரங்களில் தான் நிறைய பேர் வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. இரவு நேரத்துக்கும் மாந்திரீகத்துக்கும் அப்படி என்ன ஒரு தொடர்பு இருக்கு?
இப்போது மாந்திரீகத்தில் வந்து பார்த்தோன்னா இரவு நேரம் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு தனி அவங்களுக்குன்னு என்ன பண்ணுறாங்க, யாரும் இல்லாமல் சைலண்ட்டாக இருக்கும். அதனால் என்ன பண்ணுறாங்க, இவங்க பாட்டு போயிட்டு தனியாக போய் மயானத்தில் போய் மாந்திரீகம் பண்ணிட்டு வந்துடுவாங்க. ஆனால் நாங்களாம் அப்படி கிடையாது, இரவு நேரத்தில் எதுவுமே பண்ணுறதில்ல. அப்போது அவங்களுக்கு எங்களுக்கு எவ்வளோ டிஃப்ரெண்ட் இருப்பார். நான் மாந்திரீகம் முழுக்க முழுக்க பார்த்தோன்னா காலையில் பதினோரு மணிக்கு ஆஃபீஸு, ஆறு மணிக்கெல்லாம் எல்லா வேலையும் பண்ணிட்டு போயிடுவேன், எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
ம்
அப்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நைட்டில் மட்டும் தேர்ந்தெடுத்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க செய்கிறதுல என்ன அனுக்கிற எல்லாம் பொம்மை செஞ்சு பாவை பண்ணி பயமுறுத்துகிற மாதிரி முட்டை வச்சு தேங்காய் வச்சு பலியை கொடுத்து அகோரமாக பண்ணி ஜனங்களை இது பண்ணுறது கூட்டிகிட்டு வந்து உட்கார வச்சு ஒரு கட்டமைப்பை உருவாக்கி விட்டுக்கிறாங்க. நாங்கள் எவ்வளோ பெரிய எவ்வளோ எனக்கட்டும், பேய் எனக்கட்டும், பிசாசு எனக்கட்டும், எதை வந்தாலும் சரிங்க, பதினொன்றுலேருந்து ஆறு மணியோட சரி, நாங்கள் பகல்லையே பண்ணுறோம். ஏன் அது பழி பழிக்குதான் இல்லையா? ஏன் நைட்டில் தான் பண்ணணுன்றது கிடையாது.
அப்போ பேயெல்லாம் நைட்டில் தானே சார் வரும், அப்போ தானே வரும், பகலில் கூப்பிட்டா வருமா?
ஏன் வராது என்ன? இப்போ பகலில் கூட தான் நான் பேய் என் ரூமுக்கு வந்தோடனே ஆடுது ஆடுது, அதை பிடிச்சி எடுத்து பாட்டில் அடைச்சி வச்சிடுறேன். அப்புறம் எடுத்து போய் புளிய மரத்தில் அடிச்சிடுறேன்.
அப்படியா?
ஏன் பகலில்? நைட்டுலன்றது வந்து பார்த்தோன்னா அமைதி இருக்கும், சத்தம் இருக்காது.
ம்
அந்த ஒரு நிலையை கொண்டு வர்றதுக்காகவும் சில பேர் இப்போ ஒரு இப்போ நைட்டில் நான் பூஜை பண்ணுறேன், இதெல்லாம் நான் போயிட்டு அங்கே ஆடு வெட்டணும், கோழி அறுக்கணும், சக்கரை போடணும், இப்படியெல்லாம் சொல்லி அவங்கக்கிட்ட பணம் கொஞ்சம் அதிகமாக வாங்கி போய் உள்ளே செய்வாங்க. நாங்களாம் அதெல்லாம் இல்லை, ஒரு எலுமிச்சை மரத்தை வெட்டி பலியும் இல்லை, ஆடும் கொடுக்க மாட்டோம், கோழியும் கொடுக்க மாட்டோம், எலுமிச்சை மரத்தையே முடிப்போம். ஏன்னா உண்மை இருக்குது, மாந்திரிகம் பழிக்கணும், நேர்மை இருக்குது, மூலிகை கண்டிப்பாக செய்யும். அந்த எண்ணத்தில் செய்கிறது தான் எல்லாமே.
சார், இப்போ நீங்கள் பேசும்போது சொன்னீங்க உங்கள் வீட்டில் வந்துட்டு பேய் ஆடும், பாட்டில் அடைச்சி கொண்டு போய் புளிய மரத்தில் அடிப்பேன் அடிப்பேன் அப்படின்னு.
ம்
இது வந்து எனக்கு ஒரு ரொம்ப நாளாகவே ஒரு சந்தேகம் இருக்குது.
ம்
ஏன் பேயெல்லாம் கொண்டு போயிட்டு புளிய மரத்தில் பர்டிகுலராக அடிக்கிறீங்க? அந்த மரத்துக்கும் பேய்க்கும் அப்படி என்ன தொடர்பு சார்?
புளிய மரம் வந்து ஸ்தம்பிக்கும், அது இயற்கையாகவே வந்து ஸ்தம்பன சக்தி அதுக்கு.
ஆமாம், புளிய மரத்தில் போயிட்டு நீங்கள் ரொம்ப நேரம் உட்காந்து மூச்சு அடைப்பு வரும் பாருங்க. இயற்கைவே புளிய மரத்தில் வந்து ப வழிய போகிற புளிய மரத்தில் மழை பெய்யும் போதோ காற்று வீசும் போதோ யாரும் உட்காராதுங்க. கர்ப்பிணி பெண்ணுங்கள்லாம் பழமொழியில் சொல்லுவாங்க. எதுக்குன்னா மூச்சு திணறல் வரும், அடைப்பு வரும். அதே மாதிரி அது ஸ்தம்பன மூலிகைன்னு வாங்க, அதை ஸ்தம்பிக்க வைக்கிறது. அப்போது நம்ம அந்த இடத்துல வைக்கும்போது அது இந்த மந்திரத்துக்கும் அந்த இதுக்கும் ஸ்தம்பிச்சிரும். அதனால தான் எல்லாம் போய் புளிய மரத்தில் அடிக்கிறது. புளிய மரத்தில் அடித்தா அந்த பேய் என்ன பண்ணுன்னா அதிலேயே ஸ்தம்பிச்சுக்கும். அப்புறம் என்னைக்கு அவன் அவுத்து விட்றான்னா அப்போ தான் வெளியே வரும். அது வரைக்கும் அதிலே தான் இருக்கும் அது.
ஓகே ஓகே. ஸோ அப்போ நீங்கள் பேயெல்லாம் பார்த்துருக்கீங்க?
ஆ, பேய் பார்த்துருக்குறேன். எல்லாம் காட்டுன்னா காட்ட முடியாது. ஏன்னா என் ரூமுக்கு வாங்க, நிறைய பேய் ஓட்டி இருக்கிறேன். யார் செல்ஃபோனில் கூட வீடியோ நிறைய வச்சிருக்கிறேன். அதை வச்சு தான் அறிய முடியும். ஆனால் பேய் பிடிச்சவங்களை வந்து பார்த்தா டிஃப்ரெண்ட்டாக கண்டுபிடிக்கலாம். ஏன்னா எல்லாரையும் பார்க்க முடியாது. பேயை பார்க்குறவங்க வந்து யார் பார்க்க முடியும்னா, இப்போது இந்த ஏவல் பிடிச்சவங்க பேய் பிடிச்சவங்கெல்லாம் வந்து பார்த்தோன்னா சாமி இறக்கிறாங்க. காளி இறக்குனா பேயை பார்க்கலாம். காளிக்கிறவங்க உடம்புல இந்த மாதிரி நாகலம்மா, பெண் தெய்வம், பைரவர், இவங்களுக்கெல்லாம் வந்து பேய் கண்கள் தெரியும். நானெல்லாம் கூட உணர்ந்திருக்கிறேன். அந்த பேய்கள்லாம் வந்து பிம்பங்கள் மாதிரி தான் வரும். பிம்பங்கள் தான், உருவம் வராது.
சினிமால காட்டுற மாதிரி
அதே தான். இதில் கருத்தாக தான் சினிமாவில் போட்டாங்க. சினிமாவில் எனக்கு பெசலாக வந்துச்சா?
இல்ல, சினிமாலலாம் பார்த்தீங்கன்னா பேய்க்கு ஒரு யூனிஃபார்ம் கொடுத்துருவாங்க. வெள்ளை புடவை கட்டிட்டு பூவெல்லாம் வச்சுக்கிட்டு பூ நிறைய முடி விரிச்சு போட்டுட்டு. ஸோ அந்த மாதிரி எல்லாம் இருக்குமா?
அந்த மாதிரியெல்லாம்
வராது. ஒரு ஒரு ஆசை, வேற ஒன்றும் இல்லை. யாருமே நம்ம நாங்கெல்லாம் பேயை பார்த்ததே இல்லை.
பிம்பங்கள் ரூபத்தில் வரும். அந்த மாதிரி இது பண்ணலாம். இல்லை ஒருத்தருடைய உடம்புல இறக்கி பேசலாம் பேயை வந்து.
இப்போ ஒருத்தருக்கு பேய் பிடிச்சிருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ எனக்கே வந்து பேய் பிடிச்சிருச்சு அப்படின்னா என்னோட நடவடிக்கைலாம் எப்படி இருக்கும்? நான் சாதாரணமாக தான் இப்போ உங்ககிட்ட நான் பேசிட்டு இருக்கேன், நான் சாதாரணமாக தான் பழகிட்டு இருக்கேன். மற்ற யாருக்குமே சந்தேகமே வராது. உங்களை மாதிரி சில மாந்திரீகம் பண்றவங்களுக்கு டக்குன்னு ஓகே அந்த பொண்ணு உடம்புல ஏதோ இருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருவீங்க. என்னென்ன அறிகுறிகள் வந்து உங்களுக்கு தெரியும்?
இப்போ நீ பேய் பிடிச்சிருக்குது முன்ன வந்த உடனே ஒன்று வீட்டில் இருக்கும்போதே உங்களுடைய சிம்டம்ஸ் எப்படியானா சொல்ல பேச்சு கேட்க மாட்டேங்க, நைட்டில் தூங்க மாட்டேங்க, தூங்க மாட்டேங்க, ஏதாவது உம்முன்னு உக்காந்து இருப்போம். இல்லைன்னா ஏதாவது கத்துவுங்க, இல்லைன்னா ஏதாவது ஒன்று அவங்க சொல்கிறதுக்கு ஆப்போசிட்டாக வேலை செய்வேன். இல்லைன்னா என்ன பண்ணுவேன், அது அது உடம்பு வலி இந்த வலி அதே சொல்லி சொல்லி இதுன்னு இருப்பேன். எங்கேயாவது ஒரு கோயிலுக்கு போகலான்னா நீ கோயிலுக்கே வரமாட்டேன், இங்கேயே த உக்காந்துக்குவேன், நான் வரமாட்டேன் போன்னுவேன். இந்த மாதிரி வந்துடும். இல்லைன்னா உனக்கு அடி வயிறு வலிக்கும், இல்லை இங்கே பாரமாக இருக்கும், போய் ஒரே சரி ஊசி போட்டு வந்தாலும் இங்கே அப்படியே அழுத்தி பிடிச்சினுக்கும் அந்த, ஏன்னா இங்கே தான் அமுத்தம் போட்டு. இல்லைன்னா இந்த உச்சி என்ன பண்ணணும்னா ஒரு மாதிரியாக இருக்கும். இல்லைன்னா ஒவ்வொருத்தருக்கு அடி வயிற்றுல போட்டு நம்ம குழந்தை எப்படி திரும்புது கையை போட்டு அப்படியே பெரட்டும். அந்த மாதிரியெல்லாம் நிறைய பேர் சிம்டம்ஸ் வராங்க. அதே மாதிரி யாரையும் பார்க்காது, தெய்வ சக்திக்கிறவங்களாம் அப்படியே பார்க்காது, அப்படியே நடுங்கும், கோயிலை பார்த்தா நடுங்கும், இந்த மாதிரி இருக்கும். இல்லை கிட்ட வரும்போதே அது தெரிஞ்சுக்கும், ஓ இவன் சாமியார் இவன் நம்மளை ஓட்டுருவானா, எப்பா இவன் அடிச்சிருவான்ட்டு பயந்துன்னு ஆட ஆரம்பிச்சிடும், நான் போகிறேன் அந்த மாதிரி நிறைய சிம்டம்ஸ் காட்டும்.
ஓகே, ஸோ நம்ம கூடவே இருப்பாங்க, நம்மளுக்கு தெரியாது, உங்களை மாதிரி ஆட்களுக்கு தான்
பேய்ங்களாம். ஆமாம் தெரியும், எல்லாருக்கும் தெரியாது. தெய்வ சக்தி இப்போ காளி இந்த மாதிரி பெண் தெய்வம், பைரவர் இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடுகள், பெரிய தெய்வ வழிபாடுகள் அவங்கெல்லாம் இருக்கும் போதே பார்த்தாலும் சரி. சில பேருக்கு நீ ஒன்றுமே இல்லை, நம்ம கண்ணில் பார்த்தாவே உருவம் கூட தெரியும், ஆனால் பெண்ணான்றது கூட கண்டுபிடிச்சிடலாம், அப்படியே தெரியும். அந்த மாதிரி கண்ணே பார்க்க நீ கண்ணவே பார்க்க முடியாது. பேய்க்கிறவங்களாம் என் கண்ணை பார்த்தாவே அப்படியே இதாயிருவாங்க. அந்த மாதிரி ஒரு சிம்டம்ஸ் கொடுத்துரும், அதை வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். மெயின் வந்து பார்த்தோன்னா வீட்டில் வந்து பூஜை பண்ண விட மாட்டாங்க.
ம்.
வீட்டில் பூஜை பண்ணாமல் எல்லாத்தையும் தடுப்பாங்க வேணுமணிக்கு. இல்லை டேட் ஆயிரும், எங்கன்னா கோயிலுக்கு போகணும் போது வேணுமணிக்கு டேட் ஆக்கி விட்டுரும். இல்லைன்னா வீட்டில் ஏதாவது பண்ணும்போது ஏதாவது அவர் ஆபத்து உருவாக்கி விட்டுரும். இல்லைன்னா ஏதாவது ஒரு போட்டு சண்டை கிளப்பி ஏதாவது ஒரு சாமி வழிபடி பண்ணக்கூடாது. அதனால தான் பேய் பிடிச்சவங்க வந்து எப்படியாவது முதல்ல கோயிலுக்கு அடிக்கடி குலதெய்வத்துக்கு போய்வாங்க. குலதெய்வத்துக்கு வந்தால் குத்தி கிளப்பி ஆட ஆரம்பிச்சிடும். ஆட ஆரம்பிச்சதும் நம்ம நீங்களே கூட நிறைய பேர் பாரு, இந்த பேய் பிடிச்சவங்கெல்லாம் போய் சாமியார் கிட்ட தான் இது பண்ணணுன்றதெல்லாம் கிடையாது.
ஓ சரி. ம்.
நீங்களே கூட அந்த பேயை மக்களே கூட ஈஸியாக ஓட்டலாம். அதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம பேய் ஓட்டும் போது ஒன்றும் இல்லை, வச்சிருந்தாலே முடி அது ஆல்ரெடி இந்த உச்சியில் தான் இருக்கும். இந்த முடியை அவுத்துட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா ஒரு இரும்பு ஆணியில் சுற்றிட்டு உங்கள் குலதெய்வ பேரை சொல்லி அந்த சுற்றிக்கினாவே அதுலேயே வந்துடும். அது நீ மந்திரம் சொல்லலை, ஒன்றும் தேவையில்லை. அப்படியே எடுத்துகிட்டு போய் நீங்கள் அடிச்சிங்கன்னா அந்த பேய் இருக்காது. நீ சில பேர் ரொம்ப நாள் ஊறிட்டு இருக்குது பாரு, அதுதான் எல்லாத்தையும் டிம்மி கொடுக்கும்.
ம்.
அறுத்துட்டு விழுந்துரும், திரும்ப வந்து உக்காந்துக்கும்.
ம்.
அது ஏன்னா ரொம்ப ப உள்ள உடம்புல இறங்கி நல்லா சாப்பிடும், கறி தின்னும், அனுபவிக்கும், நல்லா என்னென்ன ஜாலியாக இருக்கணும்னா அதெல்லாம். இப்போ சாதாரண ஒன்றும் இல்லை, ஒரு குழந்தைங்க மினிமம் ஒரு கறி வந்து ஒரு எவ்வளோ தரலாம், ஒரு நூறு கிராம், ஒரு கிலோ ரெண்டு கிலோ கறி குழந்தை தின்னுதுன்னா என்ன அர்த்தம்? ஒரு அரிய பொண்ணு தின்னுதுன்னா அப்போ எவ்வளோ யோசிக்கலாம்.
ம். ஆமா. ஆ.
அப்போது உடலில் இருக்கிறது தின்னுது, கறி அவ்வளோ தின்னுது. இப்போது பேய் வந்து சில பேருக்கு காட்டுன்னா யாராச்சும் காட்ட முடியாது.
கடவுள்.
ஓடுறத பாருங்கள், பார்த்துக்கலாம். ஏன்னா அவங்க அவ்வளோ சிம்டம்ஸ் இருந்து அவ்வளோ அவசரப்படுவாங்க. ஓட்டி முடிஞ்சு அன்றைக்கி நைட்டு போய் கேட்டால் நல்லா தூங்கணும் சாமி, அழகாக இருந்துச்சுன்னுவாங்க. அந்த மாதிரி எங்களுக்கு சந்தோஷம். அப்போ சொன்னதுமே நாங்கள் ஓ பேய் போயிடுச்சுன்னா இப்படி தான் உணர முடியும்.
ம். இந்த மயான பூஜை வந்து யாருமே பார்க்கக்கூடாது அப்படின்னு சொல்றாங்கல்ல சார், அது என்ன காரணம்?
இப்போ மயான பூஜை பார்க்கக்கூடாதுன்னு அது வந்து அந்த காலத்துலேயே என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் வந்து இப்போ நம்ம பண்ணுறது அந்த இடத்துல ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பண்ணுவாங்க. அதை வேற ஒருத்தர் பார்த்து பயந்துடுவாங்கன்றதுக்கோசரம் தான் சில பேர் வானான்றாங்க. இன்னொன்று வந்து பார்த்தோன்னா மயானத்தில் எந்த பூஜை பண்ணும்போது இப்போ எவ்வளோ பேர்னாலும் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது, என்னையுமே ஆகாது. ஏன்னா மயானத்தில் தெய்வங்கள் தான் இருக்குது, பேயும் கிடையாது பிசாசும் கிடையாது. அங்கே போய் என்ன ஆக போகிறதில்ல. இவங்க என்ன பண்ணுறது, எல்லாரையும் ஒரு பயன்படுத்திட்டு இவங்க உட்காந்து தைரியமாக செய்வாங்க. ஏன்னா மயானத்தில் பேய் இருந்தால் தானே நீ பயந்து செய்வ.
ம்.
மந்திரவாதிக்கு தெரியும் அங்கே என்னுமே இல்லைன்று. பாமர மக்களுக்கு அப்போ அங்கே பேய் இது என்னடா சாமின்ட்டு அப்படியே ஓரம் உக்காந்துக்குவாங்க, பயந்துன்னு உட்காருவாங்க.
ம்.
அவர் ஏதோ ஒன்று போ பூவை எரிக்கிறார், போரை எரிப்பார், அதை பண்ணுவார், இதை பண்ணுவார். லாஸ்ட் எல்லாம் பண்ணினா ஒரு ஒரு த்ரில்லிங்கு ஒரு இது வந்துடும். அப்போது குணமாயிடுச்சு, பரவாயில்ல மயானத்தில் செஞ்சார், சாமிக்கு கஷ்டப்பட்டார், மயானம் போனாருன்னு ஒரு பெரிய தொகை கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி விஷயத்துக்கும் பண்ணலாம். அதையும் இல்லாமல் மயானமே இல்லாமல் கூட அவங்கவுங்க வீட்டிலையும் பண்ணலாம், எங்கேனாலும் பண்ணலாம். உண்மையாக இருந்து நம்ம தெய்வங்கள் நம்ம சக்தி இருந்தால் நீ எங்கே காட்டில் உக்காந்து பண்ணு, உன் வீட்டில் உக்காந்து பண்ணு, இல்லை மாடியில் உக்காந்து பண்ணு, தெய்வத்துக்கு கூட பண்ணு, எங்கேனாலும் பண்ணலாம். யார் வேணாலும் எங்கே வேணாலும் செய்யலாம். அதுக்கு நம்ம கிட்ட அந்த தைரியமும் அந்த சக்தியும் அந்த பலமும் அந்த மூலிகையும் தெரிஞ்சால் நம்ம எங்கே வேணாலும் ஓட்டிக்கலாம்.
ஓகே.
மயானத்தில் தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது.
ஓகே. இப்போ நீங்க பண்ற பூஜைகள்ல வந்துட்டு ரொம்பவுமே ஒரு சக்தி வாய்ந்த பூஜை இதுதான், இந்த இந்த பூஜை பண்ணணும் அப்படின்னா மோஸ்ட் பவர்ஃபுல் பூஜை அப்படின்னா எதை சொல்லுவீங்க?
நான் உலகத்திலேயே நான் தான் சொல்லுவேனே, ரத்த கணபதிக்கு நிற்கிற எந்த சக்தியும் கிடையாது.
ரத்த கணபதி.
ஆமாம், அது ஒரு தோற்றமே வந்து பார்த்தோன்னா வித்தியாசம் இருக்கும், யாருக்குமே தெரியாது.
நான் நான் முதல் முறையே நான் தான் இதுன்னேன்.
கணபதினா விஜய் விநாயகர் தானே சார்?
விநாயகர் தான். அதில் ஒரு அவதாரம் தான் ரத்த கணபதி, அதுக்கடுத்து உச்சிஷ்ட கணபதி.
ம்
இந்த ரெண்டு உபாசனை யார் பண்ணுறாங்களோ அவங்க உலகத்தில் தலை சிறந்தவங்க யாராக இருந்தாலும் சரி. இப்போ குபேரனே என்ன பண்ணார், இந்த உபாசனை பெற்று தான் கடவுளானார்.
ம்
விபீஷணனும் பேர் வாங்கினது இதே உபாசனை. இந்த உபாசனை யார் பண்ணுறாங்களோ, அது பெண்களுக்கிட்ட ஆண்களுக்கிட்ட குடும்பத்தில் இருக்கிறவங்களோ பண்ணாங்கன்னா பேர் புகழ் பணம் ம கணவன் மனைவி எல்லாமே டாப் இருக்கிறதுலே உச்சக்கட்ட நான் சொல்லணுன்னா மாந்திரீகத்திலே இதுதாங்க அடித்து சொல்லுவேன். இதுக்கு நிகராக இந்த உலகத்தில் எந்த சக்தியும் கிடையாது. இதை பண்ணுறவன் தான் ஜெயிக்க முடியும், இதை பண்ணுறவன் தான் வாழ்க்கையில் வெற்றி அடைய முடியும். இதை யார் ஒருத்தர் கணபதி உபாசனையோ கணபதிக்கு உண்டான மூலிகை வைக்கிறானோ அவனுக்கு கணம் பணம் பிரச்சனை இருக்காது, மனம் அப்படியே சந்தோஷமாக இருக்கும், வாழ்க்கையே ஒரு சந்தோஷம் எல்லையற்ற.
ம்
இப்போ நான் எப்படி ஜாலியாக இருக்கிறேன், நீ மற்ற மந்திரவாதிகளை போய் பாரு, என்னையும் க எல்லா வீடியோவும் பார்த்துன்னு பாருங்கள், எப்பவுமே என் புன்னையோட சிரிப்போட சந்தோஷமாக இருப்பேன். கேட்குற கேள்விக்கு டான் டான்னு பதில் சொல்லுவோம். படிக்க படிப்பறிவு இல்லாமல் என்னுமே இல்லாமல் இவ்வளோ பேசின இது காரணம் அவர் தான். அப்படி இருக்கும்போது உலகத்தில் எல்லாத்தையும் தலை சிறந்தவன் ஆகணும்னா எப்படியாப்பட்ட பெரிய ஜாம்பவன் ஆகணும், இல்லை பெரிய அதிகாரி, தொழில் அதிபர், நடிகர், யாரை வேணா இருக்கட்டும், கணபதி உபாசனை, கணபதிக்கு சம்மந்தப்பட்ட மூலிகை யாருக்கிட்ட இருக்குது அவங்க வாழ்க்கையில் நிம்மதி இல்லாமல் ஜெயிச்சு கொண்டே போகலாம். ஏன்னா உலகத்திலேயே வசி சக்தி யாருக்கிட்டன்னா இவர்கிட்ட தான், ரத்த கணபதி கிட்ட தான் இருக்குது. வசியம் எப்படியாப்பட்டவங்களும் நமக்கு ஈடு கொடுக்க முடியும், யார் கட்டினாலும் பேச முடியும், எப்படியாப்பட்டதும் சாதிச்சு தில்ல பேசக்கூடிய சக்தி அவர்கிட்ட மட்டும் தான் இருக்குது. மற்ற தெய்வங்களும் இவர் கீழே தான். நான் அடிச்சே சொல்லுவேன்.
அது ஒரு மூலிகை சொன்னீங்க இல்லையா, அந்த ரத்த கணபதியா மூலிகை, அது என்ன மூலிகை சார் சொன்னீங்கன்னா வாங்கி நாங்கள் பர்ஸில் வச்சுப்போம்.
இப்போ ரத்த கணபதின்னு நிறைய மூலிகை இருக்குது.
ம்
இப்போத்துக்கு ஷார்ட்கட்டாக சொல்லணும்னா சிம்பிளாக அது நிறைய மூலிகை. ஒரே மூலிகை வந்து பார்த்தோன்னா சிவப்பு சந்தனம், செம்மரக்கட்டைன்னு சொல்கிறாங்க பாருங்க, ஆ அதுதான் சிவப்பு சந்தனம்.
ஆமாம், செம்மரக்கட்டையா,
அது வந்து ரத்த கணபதி வச்சுருவேன். வெள்ளை இருக்கேன், இன்னும் நிறைய மூலிகைகள் இருக்குது, கிட்டத்தட்ட வெள்ளை இருக்கேன்.
வெள்ளை இருக்கன். வெள்ளை இருக்கன் விநாயகரை வீட்டிலே வச்சு சாமி கும்பிடுவாங்களே அவங்கெல்லாம்?
நிச்சயமாக நல்ல பலன் கிடைக்கும். நான் தான் சொல்லிட்டேனே, விநாயகரை யார் ஒருத்தர் உபாசனை பண்ணுறாங்களோ ரொம்ப அற்புதமாக இருக்கும். இப்போ மும்பையெல்லாம் போய் பாருங்கள், கர்நாடகாலாம் ரொம்ப ஹெவியாக பண்ணுவாங்க.
ம்
எப்படி இருக்குது மும்பையில் வளர்ச்சி பயங்கரமாக இருக்குல்ல, கர்நாடகா வளர்ச்சி நல்லா இருக்குல்ல, கூடிய சீக்கிரம் தமிழ்நாடும் வளர்ச்சி பயங்கரமாக வரும். எல்லாம் அது அழியுது இது அழியுதுன்றாங்க, அதெல்லாம் அழியவே அழியாது.
ஆ
பாருங்க, கணபதியுடைய அருளால் என் எனக்கு தெரிஞ்சு தமிழ்நாடு ஃபுல்லாக பண்ணின்னுக்கிறாங்க. வளர்ச்சி தான் வரும், குறையவே குறையாது. நான் அடித்து சொல்லுவேன், எதுவுமே அழியிறது கூட கம்மியாக தான் குறையும், முழுமையெல்லாம் இங்கே அழியாது. ஏன்னா இவரை உருவாக்கி விட்டோம், ஊடு ஃபுல்லாக பண்ணுறாங்க. ஊடு ஃபுல்லாக பண்ணும்போது எப்படி குறையும்? இன்னும் வளர்ச்சி தான் போகும், நல்ல நிம்மதி தான் கிடைக்கும்.
கண்டிப்பா.
என்னை பொறுத்தவரையும் அழியிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. கணபதி உபாசனை ஒவ்வொரு வீட்டிலும் ஒலிக்க ஒலிக்க இது சீரும் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி நாடே செழிப்பாக இருக்கும் இந்தியாவே. அதுதான் நான் அடித்து சொல்லுவேன்.